வால்பாறைநகராட்சியில் வளர்ச்சிப் பணிகள் நடைபெறாமல் முடங்கியுள்ளதாக பொதுமக்கள் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. கோவை மாவட்டம் வால்பாறை நகராட்சியில் வளர்ச்சிப் பணிகள் முறையாக நடைபெறாமலும் தொடங்கப்பட்ட பணிகள் நிறைவு பெறாமலும் கிடப்பில் போடப்பட்டுள்ளதாக பொதுமக்கள் மற்றும் பல்வேறு தரப்பினரும் தொடர்ந்து குற்றம் சாட்டப்பட்டு வருகின்றனர். இந்நிலையில் வால்பாறை நகராட்சி 12வது வார்டுக்குட்பட்ட அக்காமலை எஸ்டேட் பகுதியில் உள்ள பேருந்து திருப்பம் பகுதியில் சுமார் 17 லட்சம் ரூபாய் மதிப்பில் தடுப்பு சுவர் கடந்த 2 மாதங்களுக்கு முன்பு கட்டி முடிக்கப்பட்டு அப்பகுதியில் உள்ள சாலை பணியை கிடப்பில் போடப்பட்டுள்ளதாகவும், வால்பாறை நகராட்சிக்கு உட்பட்ட அனைத்து வார்டு பகுதிகளிலும் அமைக்கப்பட்ட தெருவிளக்குகளில் பெரும்பாலான தெருவிளக்குகளுக்கு கடந்த ஒரு ஆண்டுக்கும் மேலாக மின் இணைப்பு வழங்காமல் உள்ளதாகவும், கருமலை முதல் அக்காமலை எஸ்டேட் பகுதி வரை போடப்பட்டுள்ள குறுகிய உயரமான தார் சாலையின் இரு புறங்களிலும் காங்கிரீட் தளம் அமைக்காமலும், இதேபோல அருகில் உள்ள ஊசிமலை எஸ்டேட் பகுதியில் பல கோடி ரூபாய் மதிப்பில் தார் சாலை அமைப்பதாக கூறி பணியை தொடங்கிய நிலையில் சாலையில் ஜல்லி கற்களை மட்டும் போட்டுவிட்டு பல மாதங்களாக பணியை தொடராமல் கிடப்பில் போடப்பட்டுள்ளதாகவும், இதுபோன்று பல்வேறு பணிகள் செய்யாமல் நகராட்சி முடங்கியுள்ளதால் பொதுமக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டு வருவதாகவும் குற்றம் சாட்டுகின்றனர். எனவே சம்பந்தப்பட்ட கோவை மாவட்ட ஆட்சித்தலைவர் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளனர். வால்பாறை செய்தியாளர் ரவிச்சந்திரன். பேட்டி அமுல்ராஜ், அக்காமலை எஸ்டேட், வால்பாறை.
எனது பெயர் அமல்ராஜுங்க. கோவை மாவட்டம் வால்பாறை பகுதியில் உள்ள அக்காமலை எஸ்டேட் பகுதியிலிருந்து நான் கோவை மாவட்ட நிர்வாகத்திற்கு ஒரு பணிவான வேண்டுகோளை நாங்கள் கேட்டுக்கிறோம். இந்த வால்பாறை நகராட்சி மூலமாக டெண்டர் விடப்பட்ட இந்த தடுப்பு சுவரானது சுமார் 17 லட்ச ரூபாய்க்கு அமைக்கப்பட்டுள்ளது. ஆனால் புறம் பகுதியில் இருக்கின்ற சாலையின் பகுதியை பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமான நிலையில், எந்த ஒரு இதுவும் இல்லாமல் எந்த நேரத்தில் ஆபத்து ஏற்படக்கூடிய நிலையில் அந்த சாலை ரொம்ப அவல நிலையில் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பல கோடி ரூபாய் செலவிடப்பட்ட அக்காமலை சாலையானது இரண்டு புறங்களிலும் எந்தவித பராமரிப்பும் இல்லாமல் மழை நேரங்களிலே இந்த சாலைகள் அரிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. எந்த நேரத்தில் இந்த சாலை மோசமான நிலைக்கு போக வேண்டிய கட்டாய சூழ்நிலை இருக்கிறது. மேற்படி பார்த்தீங்கன்னா கீழே ஊசிமலை பகுதியில் அமைக்கப்பட்டுள்ள புதிய சாலை சுமார் பல கோடி ரூபாய்க்கு செலவு பண்ணப்பட்டு அதுவும் பாதியிலே விடப்பட்டு கைவிடப்பட்டு வால்பாறை நகராட்சி வளர்ச்சி பணியிலே மொத்தமாக முடக்கப்பட்டுள்ளது, முடங்கி இருக்கிறது. மேலும் இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா வனவிலங்குகள் நடமாட்டம் அதிகமாக இருக்குது. அதாவது வனவிலங்கு சரணாலயம் அக்காமலை என்பது மிக முக்கியமான பகுதியாகும். எந்த நேரங்களிலும் விலங்குகளால் தொல்லை ஏற்படுவதற்கு அபாயகரமான சூழ்நிலையில் இருக்கிறோம். தெருவிளக்குகள் சம்பந்தமாக பல முறை நாங்கள் முறையிட்டும் எந்தவித பயனும் அளிக்கவில்லை. தெருவிளக்குகளே மின் கம்பங்களிலே அமைக்கப்பட்டதோடு சரி, மின்சாரத்துறையில் நாங்கள் அனுமதி பெற்றுதான் இந்த தெருவிளக்கை அமைப்போம் என்று சுமார் 1-2 வருட காலமாக அவர்கள் இதே போக்கினை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் வளர்ச்சி பணிகள் அனைத்தும் முடக்கப்பட்டுள்ளது.
இன்னும் தேர்தலுக்கு இன்னும் 8 மாதங்கள் இருக்கின்ற சூழ்நிலையில் அதற்கு முன்னதாகவே இந்த பணிகளெல்லாம் நீங்கள் துரிதப்படுத்துமாறு உங்களை பணிவோடு கேட்டுக்கொள்கின்றோம். முக்கியமாக வால்பாறை நகராட்சி முற்றிலுமாக முடக்கப்பட்டிருக்கிறது. உடனடியாக தலையிட்டு மாவட்ட ஆட்சியர் அவர்கள் இந்த பணியினை, வளர்ச்சி பணிகளை துரிதப்படுத்துமாறு உங்களை பணிவோடு கேட்டுக்கொள்கின்றோம்.